நம்முடைய தியானத்திற்காக தெரிந்து கொண்ட வேத பகுதி எண்ணாகமம் 24ஆம் அதிகாரம் முதலாவது வாக்கியம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று பிலேயாம் கண்டபோது நிமித்தம் பார்க்க போகாமல் தன்னுடைய முகத்தை திருப்பி தன் கண்களை ஏறெடுத்து கோத்திரங்களின்படியே பார்த்தான். தேவ ஆவி அவன் மேல் இறங்கியது. பாலாக் ராஜா பிலேயாம் தீர்க்கதரிசியை அழைத்து இஸ்ரவேலர்களை சபிக்கும்படியாக அவர் அழைத்த போது பேயோரின் கொடுமுடியில் நின்ற அந்த பிலேயாம் தீர்க்கதரிசி பலி செலுத்தின பின்பாக வாயை திறந்து இஸ்ரவேலர்களை ஆசீர்வதித்து சொன்ன அந்த வார்த்தை தான், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். நம்முடைய ஆண்டவருக்கு எது பிடிக்கும் அப்படி சொன்னா அவருடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவது அவருக்கு பிடிக்கும். What is pleasing to God? ஆண்டவருக்கு எது பிரியம் என்றால் தேவனுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவது, அவருடைய கரத்தினாலே ஆசீர்வதிக்கப்படுவது அவருக்கு பிடிக்கும். இங்கே வாசிக்கிறோம், யாரை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிடிக்குமா பாப்பா? யாரு? சத்தமா சொல்லுமா, யாரு? இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது. சரி, இந்த இஸ்ரவேல் என்கிற வார்த்தையை நாம் திருப்பி பார்க்கும் போது இஸ்ரவேல் என்கிற வார்த்தை யாக்கோபையும் குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 28வது வசனம். அதை வாசிப்பதற்கு முன்பாக யாக்கோபு தன்னுடைய தகப்பனாரையும் தன்னுடைய சகோதரனையும் ஏமாற்றி பாவம் செய்தவனாக குற்ற உணர்வோடு கூட ஓடி சம்பாதிக்க வேண்டியவரை சம்பாதித்து ஏசா இவனை கொலை செய்ய வருகிறான் என்ற செய்தி கேட்டபோது அவருடைய முழங்கால்கள் நடுங்க ஆரம்பித்தது. It is because of his sin and guilt. பாவமும் குற்ற உணர்வும் அவனுக்கு இருந்தபடினால அவன் பயப்பட ஆரம்பித்தான். ஆகவே தன்னுடைய ஆஸ்திகளை எல்லாம் மூன்று பகுதியாக பிரிக்க ஆரம்பிக்கிறான். ஆடு மாடுகள், மிருக ஜீவன்கள், வேலைக்காரர்கள், கடைசியாக 2 மனைவியும் 11 பிள்ளைகளும். அதற்கு பின்பாக இவன் நிற்க ஆரம்பிக்கிறான்.
மிருகஜீவன்களையும் ஆடு மாடுகளையும் வேலைக்காரர்களையும் அவர் அனுப்பின போது ஏசா என்னவென்று கேட்டால் வெகுமதி என்று சொல்ல ஆரம்பிக்கிறான். யாபேக் என்கிற அந்த ஆற்றை கடந்து மனைவி பிள்ளைகளை முதலாவது அனுப்பிவிட்டு தூரம் இருந்துட்டு அந்த இரவில தேவனோடு கூட அவர் போராட ஆரம்பிக்கிறான். இந்த அனுபவம் நல்லாவே பைபிள்ல தெரியும். தேவனோடு கூட போராடுகிறார் இரவு முழுவதும். அவருக்கு தெரியும், பாவத்தோடும் குற்ற உணர்வோடும் வாழ்ந்து கொண்டிருந்தால் தனக்கு ஆசீர்வாதம் இல்லை என்பதை உணர்ந்த யாக்கோபு இரவு முழுவதும் தேவனோடு கூட போராட ஆரம்பிக்கிறார். அந்த இரவில அந்த போராட்டத்தின் வெற்றி தான் ஆதியாகமம் 32ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம் வாசிப்போம். அப்பொழுது அவர்,
பேர் இனி யாக்கோபு எனப்படாமல்
உன் பெயர் இனி யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும், தேவனோடும் மனிதனோடும்
இஸ்ரவேல் எனப்படும். தேவனோடும் மனிதனோடும் போராடி மேற்கொண்டாயே.
போராடி மேற்கொண்டாயே. தேவன் யாக்கோபை பார்த்து சொல்றார், இனி உன் பெயர் யாக்கோபு எனப்படாமல் எப்படி எனப்படும்? சரி, யாக்கோபுனா என்ன? யாக்கோபுனா என்ன? டிசீவர். இன்னொரு அர்த்தம் என்ன? குதிங்காலை பிடித்திருக்கிறவன், பிடிச்சு இழுக்கிறவன். குதிங்காலை, he that holds the heels, குதிங்காலை பிடித்திருக்கிறவன் என்று ஒரு அர்த்தம். ஏமாற்றுக்காரன், எத்தன், சீட், டிசீவர் என்று அர்த்தம். அந்த பெனியேலின் அனுபவம், யாக்கோபு ஆண்டவரோடு கூட போராடுகிறார். ஆண்டவரே, நான் பாவத்தோடும் குற்ற உணர்வோடும் கூட இருக்கிறேன், எனக்கு சமாதானம் இல்லை என்பது ஆண்டவரோடு கூட அந்த இரவிலே போராடின போராட்டத்தின் விளைவு. அந்த சொன்னாரு, இனிமேல் நீ எத்தன் அல்ல, இனிமேல் நீ குதிங்காலை பிடித்து இழுக்கிறவன் அல்ல, அடுத்தவருடைய முன்னேற்றத்துக்கு தடங்களாக இருக்கிறவன் அல்ல என்று சொல்லி உன்னை இஸ்ரேல் என்று அழைப்பேன் என்று சொன்னார். இஸ்ரேல் என்ன அர்த்தம்? இங்க இருக்கிற இஸ்ரேல். சரி, இஸ்ரேல் என்கிற வார்த்தை ரெண்டு முக்கியமான வார்த்தை வந்திருக்கிறேன். யஷ்ரா, YISRA, யஷ்ரா என்று சொன்னால் he fights or he rules. அவர் சண்டையிடுகிறார், அவர் யுத்தமிடுகிறார், அல்லது அவர் ஆட்சி செய்கிறார் என்று பொருள். யஷ்ரா. சரியா? எல் என்கிற வார்த்தை யஷ்ரா, இஸ்ரேல், எல் என்கிற வார்த்தை சேர்கிறது. எல்னா என்ன? யாரை குறிக்கிறது? எல் என்னமா? எல் என்கிற வார்த்தை ஆண்டவரை குறிக்கிறது. எல் ஷடாய், எலோஹிம் என்கிற வார்த்தை இருக்கிறது. சரி, ஜஸ்ட் டெஸ்ட் your knowledge. யாராவது மூல பாஷையை படிச்சவங்களுக்கு தான். பைபிள்ல முதல் வார்த்தை மூல பாஷையில என்ன வார்த்தை? பைபிள்ல மூல பாஷையில என்ன வார்த்தை? தமிழ் எப்படி இருக்கு? ஆதியில இருக்கு. இங்கிலீஷ் என்ன இருக்கு? இந்த பிகினிங் இருக்கு. மூல பாஷையில எப்படி இருக்கு? யாராவது சொல்ல முடியுமா? 100 ரூபா தரேன்.
எலோஹிம் பக்ஷத் பாரா, தேவன் படைத்தார் ஆதியிலே. சூப்பர் அடிக்கிற பாருங்க. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியும் படைத்தார் என்று ஆங்கிலத்திலும் தமிழ் இருக்கு. தேவன்கிற வார்த்தை ரெண்டாவது ஒரு ஆதியிலே தேவன் ரெண்டாவது வார்த்தை வருதுல. எபிரேய பாஷையில எப்படி தெரியுமா? எலோஹிம் பக்ஷித் பாரா, தேவன் படைத்தார் ஆதியிலே. எலோஹிம் என்கிற வார்த்தை தேவனை குறிக்கக்கூடிய வார்த்தை. இப்ப இஸ்ரேல் அந்த எலோஹிம் என்கிற வார்த்தையை போட்டு பாருங்க. தேவன் உனக்காக யுத்தம் செய்கிறார், தேவனோடு கூட யுத்தம் செய்கிறார், தேவன் ஆட்சி செய்கிறார். நீ எத்தன் அல்ல, ஏமாற்றுக்காரன் அல்ல, பாவி அல்ல, மேற்கொண்ட மனுஷன் என்பதற்கு ஆதாரமாக தேவன் உனக்காக யுத்தம் செய்கிறார், தேவன் உன்னை பாதுகாக்கிறார், தேவன் உன்னை ஆளுகிறார் என்பதற்கு ஆதாரமாக இஸ்ரேல் என்கிற பெயரை அங்கே பார்க்கிறோம். இதே வசனத்தை ஆதியாகமம் 35ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலேயும் பார்க்கிறோம்.
உன் பேர் யாக்கோபே, இனி உன் பேர் யாக்கோபே எனப்படாமல்.
இனி உன் பெயர் யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படும். ஆகவே ஆண்டவர் யாருக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார்? பிலேயாம் தீர்க்கதரிசி சொல்கிறார், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். முதலாவது நான் கற்றுக்கொண்ட பெரிய பாடம், கற்றுக்கொள்கிற பெரிய பாடம், நீங்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும் விரும்புகிறேன். பெயர் மாறினவர்களுக்கு பெயர் மாற்றினவர்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுக்க போவதில்லை. குணம் மாறினவர்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். இது நல்லா குறிச்சு வச்சுங்க. மாரியம்மாள் மேரியம்மாவை மாறி இருக்கலாம், அதுக்கு ஆசீர்வாதம் கிடையாது. பெயர் மாறினவர்களுக்கு ஞானஸ்நானம் இருக்கும்போது பெயர் மாத்திடுறாங்க. பெயர் மாறினவர்களுக்கு, பெயரை மாற்றிக் கொண்டவர்களுக்கு நீங்க கெசட்ல போட்டு கூட நீங்க மாத்திக்கலாம். பெயர் மாறினவர்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். யாருக்கு ஆசீர்வாதம் கொடுக்க போறாருமா? யார் மாறினவர்களுக்கு? குணம் மாறினவர்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். பெனியேலின் அனுபவம், யாக்கோபு இஸ்ரவேலாக மாறினதற்காக ஆசீர்வாதம் அல்ல, பெயர் மாறினதற்காக ஆசீர்வாதம் அல்ல. என்ன மாறினதற்காக? பெனியேலின் அனுபவம், பெனியேல் அவருடைய குணம் மாறினது. நோ மோர் சீட், நான் இனிமேல் யாரையும் ஏமாற்றப் போவதில்லை. என் பாவத்திலிருந்தும் என் குற்ற உணர்வுகளிலிருந்தும் எனக்கு விடுதலை கொடுக்கிற ஆண்டவருக்காக நன்றி செலுத்தி புதிதான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தீர்மானம் எடுத்த காரணத்தினால ஆண்டவர் சொன்னார், உனக்கு நான் ஆசீர்வாதத்தை கொடுக்க போறேன். நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உண்மை, பெயர் மாறினவர்களுக்கு, அது பெயர் மாற்றுகிறவர்களுக்கு ஆசீர்வாதம் அல்ல, குணம் மாறுகிறவர்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அட்வென்டிஸ்ட் ஹோம் என்ற புத்தகத்துல 16ஆம் பக்கத்துல 2வது வார்த்தையிலிருந்து நான் வாசிக்கிறேன். நீங்கள் பரலோகத்தில் பரிசுத்தவான்களாய் வாழ வேண்டும் என்று விரும்பினால் பூலோகத்திலேயும் நீங்கள் பரிசுத்தவான்களாய் வாழ வேண்டும். ஆங்கிலத்தில் சொல்லுங்க, if you would be a saint in heaven, you must be first saint on the earth. நீங்கள் பரலோகத்திலே பரிசுத்தவான்களாய் நல்லவர்களாக வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்திலே நீங்கள் பரிசுத்தவான்களாய் மாற வேண்டும். இந்த உலகத்திலே நாம் விரும்பி செய்கிற சில குணநலங்கள் நம்முடைய மரணத்தின் நிமித்தமாக மாற்றப் போவதில்லை.
Or by the resurrection. உயிர்த்தெழுதலும் அவைகள் மாறப்போவதில்லை. உதாரணமா சொல்றேன்ல, நீங்க கோபம் உள்ளவர்களாக, ஆவேசம் உள்ளவர்களாக, வெறி உள்ளவர்களாக, கம்பு எடுக்கிறவங்க, அருவாள் எடுக்கிறவங்களாக மரித்து போனால் கல்லறையிலிருந்து வரும்போது அருவாளை தூக்கிட்டு தான் வருவோம். புரிஞ்சுக்கிங்க. சாந்த குணம் உள்ளவர்களாக, பொறுமை உள்ளவர்களாக நாம் மரித்து போனால் அதே மாதிரி வருவோம். மரணமோ உயிர்த்தெழுதலோ நம்முடைய குணத்தை மாற்றப் போவதில்லை. புரிஞ்சுக்குங்க. இது அட்வென்டிஸ்ட் ஹோம் என்ற புத்தகத்துல அடுத்த ஸ்டேட்மெண்ட் நான் வாசிக்கிறேன். You will come up from the grave with the same disposition you manifested at your home and in the society. சமுதாயத்திலும் உங்களுடைய வீட்டிலும் எந்த குணத்தை நீங்கள் பிரதிபலித்தீர்களோ அந்த குணத்தின் அடிப்படையிலே தான் நீங்கள் அப்படியே கல்லறையிலிருந்து வருவீர்கள். முதலாம் மரணமாக இருந்தாலும் சரி, முதலாம் உயிர்த்தெழுதலாக இருந்தாலும் சரி, இரண்டாம் உயிர்த்தெழுதலாக இருந்தாலும். Jesus does not change the character at his coming. The work of transformation must begin right now. Our daily lives are determining our destiny. இயேசுவானுடைய வருகையில நம்முடைய குணம் மாறப்போவதில்லை. நல்லா கவனிச்சுங்க. இயேசுவானுடைய வருகையில நம்முடைய குணம் மாறப்போவதில்லை. அந்த மாற்றம் இப்போதே நாம் உயிரோடு இருக்கும் போதே ஏற்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் நம்முடைய நித்தியத்தை குறித்து நாம் தீர்மானித்தவர்களாக அதன்படி வாழும்படியாக ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். அப்ப என்ன நடைபெறணும் அப்படின்னா, நம்ம பரலோகத்துக்கு போறதுக்கு முன்னாடியே என்ன மாறணுமா? என்ன மாறணும் பாப்பா? குணம் மாறணும். பெயர் மாறினவர்களுக்கு பரலோகம் இல்லை. யாருக்கு பரலோகம்? யாருக்கு பரலோகம்? குணம் மாறினவர்களுக்கு பரலோகம். அண்டர்லைன், இது முக்கியமான ஒரு பாயிண்ட். இன்னொரு கேள்வி என்ன கேட்க போறேன். வாலிப பிள்ளைங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, less luggage, more comfort make travel pleasant. குறைந்த ஜாமான் நிறைந்த வசதி பயணத்தை இனிதாக. ரயில்வே எல்லாரும் எழுதி போட்டிருக்கீங்க. பரலோகத்துக்கு என்னதை கொண்டு போவோம்? பரலோகத்துக்கு என்னதை கொண்டு போக போறோம்? யாராவது சொல்ல முடியுமா? பரலோகத்துக்கு இந்த உலகத்திலிருந்து என்னதை கொண்டு போக முடியும்? பணம், bank deposit, fixed deposit, laptop, washing machine, என்னதை கொண்டு போக முடியும்? என்னதை கொண்டு போக முடியும்? என்னமா பாஸ்டர் சொல்றாங்க, we will take only our character with us to heaven. பரலோகத்துக்கு போகும்போது எப்படி கொண்டு போக மாட்டோம், லேப்டாப் கொண்டு போக மாட்டோம், வாஷிங் மிஷின் கொண்டு போக மாட்டோம், ஒன்னும் கொண்டு போக. என்னதுமா? நல்லவங்களா எப்படி இருக்கிறோமோ முதலாம் உயிர்த்தெழுதலே ஆண்டவர் நமக்கு பாக்கியத்தை கிடைத்தால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரும்போது நாம் உயிரோடு இருந்தால் என்ன குணநலன்கள் இருக்கிறோமோ அந்த குணநலங்களோடு போவோம்.
குணம் சரியில்லைன்னா போகவே முடியாது. யாக்கோபை பார்த்து இனிமேல் நீ யாக்கோபு எனப்படாமல் இஸ்ரவேல் எனப்படுவாய் என்று சொல்லி ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்ததற்கான காரணம் பெயர் மாறின காரணத்திற்காக அல்ல, அவருடைய குணம் மாறின காரணத்திற்காக. எனக்கு அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகள், இந்த திருச்சபையில் நீங்க எத்தனை வருஷமா இருக்கிறீங்க, அதை பத்தி கவலையே கிடையாது. குணம் மாறாம வந்து பாட்டு பாடி உபவாசம் வந்து ஜெபம் பண்ணாலும் ஆண்டவர் நம்ம பரலோகத்துக்கு கூட்டிட்டு போக மாட்டார். அம்மையார் எழுதுறாங்க, In the kingdom of God, position is not gained through favoritism. It is not earned, nor it is received through arbitrary bestowal. It is a result of our character. தேவனுடைய ராஜ்யத்தில் மேன்மையான இடம் சொந்தக்காரங்களின் அடிப்படையில, தெரிஞ்சவங்க அடிப்படையில ஆண்டவர் கொடுக்க போவதில்லை. அது கண்டிப்பா கொடுக்க வேண்டும் என்ற சட்டமும் கிடையாது. It is a result of our character. இந்த உலகத்துல எந்த நல்ல குணநலங்களோடு கூட நீ வாழுகின்றாயோ அந்த குணநலங்களின் அடிப்படையில் ஆண்டவர் உனக்கு உயர்ந்த இடத்தை பரலோகத்தில் கொடுப்பார். தேவன் இந்த நாளில் நம்மோடு கூட பேச வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். பெயர் மாறினவர்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை. என்ன மாத்தணுமா? சத்தமா சொல்லுவோம். குணம் மாற வேண்டும். குணம் மாறின பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். கிரைஸ்ட் ஆப்ஜெக்ட்ஸ் லெசன் என்ற புத்தகத்துல 67ஆம் பக்கம். The object of Christian life is fruit bearing, reproduction of Christ's character that may be reproduced others. கிறிஸ்தவ வாழ்க்கையின் லட்சியம் என்பது என்ன? கனி கொடுக்கக்கூடிய ஒரு அனுபவம். கிறிஸ்துவின் குணநலங்களை நாம் மற்றவரோடு கூட மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்பது, கிறிஸ்துவின் குணநலங்களை பிரதிபலிப்பது. அப்படி பிரதிபலிக்கும் போது நம்மை பார்க்கிற அநேகரின் மூலமாக கிறிஸ்துவின் குணம் வெளிப்படும். அம்மையார்கள் அவர்கள் எழுதுகிறார்கள், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எப்ப அந்த உலகத்துக்கு வருவார்? எப்ப வருவார் நினைக்கிறீங்க? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வரணும்னா என்ன செய்யணும்? என்ன செய்யணும் சொல்லுங்க, டக்குன்னு சொல்லுங்க. ராஜ்யத்தின் சுவிசேஷம் இந்த உலகம் சகல ஜாதி சாட்சியா பிரசங்கிக்கப்படும் முன்பு முடி வரும். அப்புறம் வேற என்ன செய்யணும்? ஊழியம் செய்யணும். வேற என்ன செய்யணும்? சரி, நானே சொல்லி முடிச்சிடறேன். When the character of Jesus is reproduced in the life of the believers, then Christ will come to this world to claim them as their own. இயேசுவின் குணநலம் விசுவாசிகளின் வாழ்க்கையில பிரதிபலிக்கும் போது இயேசுவானவர் நம்மை அவருடைய பிள்ளைகளாக அழைத்து செல்வதற்கு என்ன செய்றாரு? நான் நானாக இருக்கிற வரைக்கும் பரலோகத்துக்கு போக முடியாது. நான் யார் மாதிரி மாறணும்? யார் மாதிரி மாறணும்? இயேசுவ மாதிரி மாறணும். பிரான்ஸ் தேசத்துல ஒரு அழகிய தேவதையினுடைய சிலை ஒன்று இருந்துச்சு.
பியூட்டிஃபுல் ஸ்டாச்சு, ரொம்ப அழகான ஒரு சிலை. இந்த சிலை வந்து பார்க்கிற அளவுக்கு கவர்ச்சிகரமா ரொம்ப அழகா, முக சாயல் ரொம்ப அழகா இருந்துச்சு. ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி, ஒரு சின்ன பிள்ளை வந்து ஒவ்வொரு நாளும் அந்த சிலைக்கு முன்பாக நின்று அந்த சிலையையும் அந்த முக சாயலும் தன் மனதிலேயே அப்படி கொண்டு வர ஆரம்பித்தார். ஒவ்வொரு நாளும் காலையிலையும் சாயங்காலம் உட்கார்ந்து மணிக்கணக்கில் அந்த ஏழை பெண்மணி சின்ன பிள்ளை வந்து உட்கார்ந்து பார்த்துட்டு இருப்பார். உடனே நிறைய பேர் கேட்டாங்க, என்னம்மா அந்த சிலைக்கு முன்னாடி நீ இருந்துட்டு இருக்கீங்க, என்ன பண்ண போற அப்படின்னா, அந்த உருவம் மாதிரி நானும் மாறணும் விரும்புறேன், அந்த சிலையினிட இருக்கிற முகம் மாதிரி என்னுடைய முகமும் மாற வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று சொன்னார். நாட்கள் வாரங்களாகவும் வாரங்கள் மாதங்களாகவும் ஓட ஆரம்பிச்சது. கொஞ்சம் வருஷம் ஆரம்பிச்சோன்னா அந்த சின்ன பிள்ளை பெரிய பிள்ளைய மாற ஆரம்பிச்சா அநேகர் வந்து பார்த்தார்கள். அந்த தேவனுடைய முகத்தை போல இந்த பிள்ளையினுடைய வாலிப பெண்மனுடைய முகமும் இருப்பதை கண்டார்கள். இதைத்தான் வந்து பவுலார் எழுதுறாரு, Beholding Jesus we are transformed. இயேசுவானவரை நோக்கி பார்ப்பது நிமித்தமாக, அவரை உற்று நோக்குவது நிமித்தமாக, அவரை பற்றிக் கொள்வது நிமித்தமாக நாம் அவரை போல மாறுகிறோம். எந்த ஒரு விசுவாசி இயேசுவானவரை குறித்து தியானித்து, எந்த ஒரு விசுவாசி இயேசுவின் சாயலை தன்னுடைய மனதிற்கு முன்பாக கொண்டு வந்து அவரை போல வாழ வேண்டும் என்று விரும்புகிறோமோ, இயேசுவின் சாயலை நம்முடைய முகங்களிலே நாம் தரித்துக் கொள்வோம். டிவியை திறந்து ஒரு நடிகையோ ஒரு நடிகரை போலவே நீ யோசிங்கன்னா அவரை மாதிரி ஹேர் ஸ்டைல் இருக்கும், அவரை மாதிரி ட்ரெஸ் பண்ணலாம், நான் பரலோகத்துக்கு போக முடியாது. Beholding Jesus, we are transformed. Wonderful topic for the week of prayer. இயேசுவானவரை உற்று நோக்குவதன் மூலமாக, நோக்கி பார்ப்பது நிமித்தமாக நாம் அவரை போல மாறுகிறோம். பவுல் அல்ல சவுலாயிருந்த பவுல் அவருடைய வாழ்க்கையை ஆண்டவர் மாற்றினார். கர்த்தர் அவருக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். முதலாவது பாடம், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். குணம் மன்னிக்கணும், பெயர் மாறினவர்களுக்கு அல்ல. யாருக்கு ஆசீர்வாதம் ஆண்டவர் தருவாரு? நீங்க ஒரு நிமிஷம் அப்படியே யோசிச்சு பார்ப்போம். இந்த சபையில நான் பல முறையில வாசிக்கிறேன், வந்த மாதிரியே போறேன், என் வாழ்க்கையில அப்படியே ஒன்னும் நான் மாறின மாதிரி தெரியல. Nominal Christian, nominal Christian. ஒரு நாளைக்கு முன்னாடி நான் பைபிள் வாசிச்சுட்டு இருந்தேன். இந்த யூதர்கள் இயேசுவானவரை கொலை செஞ்சாங்க. கொலை செஞ்சுட்டு சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க. ஆயத்த நாள் வந்துருச்சு. எல்லாத்திட்ட போய் கேட்கறாங்க, ஓய்வு நாள் ஆரம்பிச்சிருச்சு, சடலம் சிலுவையில தொங்கக்கூடாது. அட பாவி மக்கா, கொலை பண்ணிட்டு ஓய்வு நாள்ல சிலுவையில் தொங்கக்கூடாது. செஞ்சது கொலை, ஓய்வு நாள் ஆசரிக்க போறாங்களோ, அதுக்கு முன்னாடி சடலத்தை இறக்கிடணுமா? நீ நம்ம வாழ்க்கை எப்படி இருக்குமா? நாமினல் கிறிஸ்டியன் மாதிரி செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு ஓய்வு நாள் வந்து பரிசுத்தமா இருக்கிறோமா?
ஆண்டவர் இந்த நாளில பெயர் மாறினவர்களுக்கு அல்ல, குணம் மாறினவர்களுக்கு ஆண்டவருடைய கரத்தை உயர்த்தி ஆசீர்வதிப்பிற்கு ஆயத்தமா இருக்கிறார். இரண்டாவது கோணம், யாக்கோபு இஸ்ரேல் என்றால் என்ன அர்த்தம்? Name given to a chosen people who are separated from the world. யாரை ஆண்டவர் இஸ்ரவேல் என்று அழைக்கிறார்? உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட அவருடைய சொந்த ஜனத்திற்கு ஆண்டவர் இஸ்ரவேல் என்று பெயர் கொடுக்கிறார். எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம்.
நான் அவனைக் கண்டு தூரத்திலிருந்து அவனைப் பார்க்கிறேன்.
நான் அவனை கண்டு பார்க்கிறேன், இந்த ஜனங்கள்
இந்த ஜனங்கள் ஜாதிகளோடே கலவாமல்
ஜாதிகளோட கலவாமல்
தனியே வாசமாயிருப்பார்கள்.
தனியே வாசமாயிருப்பார்கள். யாரை ஆண்டவர் இஸ்ரவேல் என்று அழைக்க வேண்டும் என்று விரும்புகிறார்? யாரை ஆசீர்வதிக்க விரும்புகிறார்? தெரிந்தெடுக்கப்பட்ட ஜனங்கள், உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்ட ஜனங்கள், அவர்கள் தனியே வாசமாகியிருப்பார்கள். வேதாகமம் முழுவதும் நீங்கள் தேடி பாருங்கள். ஒரு குறிப்பிட்ட ஜனத்தை ஆண்டவர் தமக்கு சொந்த ஜனமாக பிரித்தெடுத்து, உலகத்திலிருந்து பிரித்தெடுத்து அவர்களுக்கு ஆசீர்வாதங்களை கொடுப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். நீங்களோ உங்களை அந்தகாரத்தில் நின்று ஆச்சரியமான ஒளித்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள். யாரை ஆண்டவர் இஸ்ரவேல் என்று அழைக்க வேண்டும் என்கிறார்? உலகத்திலிருந்து தனியாக பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு கூட்டம், பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று அழைக்கப்பட்ட ஒரு கூட்டம். எஸ்றா 6ஆம் அதிகாரத்திலையும் நெகேமியா 9ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தால் இந்த இரண்டு சீர்திருத்தவாதிகளும் என்ன செய்யறாங்க? அஞ்ஞான ஜாதிகளை விட்டு பிரிந்து கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழ்வோம் என்று தீர்மானம் எடுத்தார்கள். Seventh Day Adventist Church, God ordained church, தேவனால் நியமிக்கப்பட்ட ஒரு திருச்சபை. இன்னைக்கு இந்த திருச்சபையில தவறான கோட்பாடுகள் வந்திருக்கிறது. திருமணத்திற்காக சபை கோட்பாடுகளை விட்டு பாஸ்டர் எப்படியாவது உள்ள கொண்டு வந்திருப்பேன், எப்படியாவது கொண்டு வந்திருப்பேன். ஆண்டவருடைய பிள்ளைங்களே, நெகேமியா தீர்க்கதரிசியின் காலத்திலேயும் எஸ்றா தீர்க்கதரிசியின் காலத்திலும் எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் அஞ்ஞான பிள்ளைகளுக்கு கொடுக்க மாட்டோம், அஞ்ஞான பிள்ளைகளுக்கு எங்களுக்கு நாங்கள் பொண்ணு எடுக்க மாட்டோம், கொடுக்க மாட்டோம். சத்தியத்திற்காக வாழ்கின்ற திருச்சபையாக, உண்மையாக ஆண்டவருக்கு என்று பிரித்தெடுக்கப்பட்ட திருச்சபை. எவ்வளவு அழகா இருந்தாலும் அஞ்ஞான குடும்பத்திலிருந்து நம்ம பொண்ணு எடுக்க கூடாது, கொடுக்க கூடாது. சாக்கு நிறைய பணம் கொடுத்தாலும் சரி, சாக்கு நிறைய தங்கம் கொடுத்தாலும் சரி, வேண்டாம். ஆண்டவர் நம்ம கொடுக்கிற பாரு தெரியுமா? பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு கூட்டம், பிரித்தெடுக்கப்பட்ட, வேண்டாம் வேண்டாம். எத்தனை அனுபவங்கள். ஏதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து அஞ்ஞானத்துல பொண்ணு எடுத்துட்டு வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்கலாம். Exception will not be an example.
விதிவிலக்கு உதாரணம் அல்ல. சாலமோனை பார்க்க போலையா? சபை திருச்சபை விசுவாச பிள்ளைங்களுக்கு தீர்மானம் எடுக்க வேண்டியது. நம்முடைய பிள்ளைங்களுக்கு ஆண்டவர் மாப்பிள்ளையை கொண்டு வருவாரு, நம்முடைய மாப்பிள்ளைங்களுக்கு ஆண்டவர் பொண்ணை கொண்டு வருவாரு. எந்த காரணத்தை கொண்டும் தவறான முடிவை நாம் எடுத்து விடாதபடிக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ரொம்ப சந்தோஷம். பாஸ்டர் பால்மதியரசும் சிஸ்டர் உட்கார்ந்துக்கிறாங்க. நான் சொல்ற உதாரணத்தை அவங்க தவறா எடுத்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பல வருஷமா திருமணமாக இருந்தாங்க. அவங்களை திருமணம் பண்ணி வைத்த ஊழியக்காரன் நான் ஒருவன். காத்திருந்தாங்க. நல்ல ஒரு பாஸ்டர் கொண்டு வந்தாங்க சிஸ்டருக்கு. நல்ல ஒரு பாஸ்டர் கொண்டு வந்தாங்க. நீங்க உங்க முன்னாடி நிற்கிறாங்க. வருடங்கள் கடந்து போகலாம், வருஷங்கள் கடந்து போகலாம், but God never.